ஜென்சி கிட்ஸ், அதாவது டூ கே கிட்ஸுக்கு பெருசா பொறுப்பு இல்லை, அரசியல்ல பத்தின தெளிவு கிடையாது, சமூக பிரச்சனைகள்ல அக்கறை கிடையாது, ஒரு வேலைக்கு போனா கூட அவங்களுக்கு பிடிக்கலன்னா திடீர்னு தூக்கி போட்டு வந்துருவாங்க. இப்படி எந்த விஷயத்திலையுமே ஈடுபாடு இல்லாம இருக்கிறவங்க தான் இந்த gen Z kids. Social media தான் உலகம் அப்படின்னு வாழ்றாங்க இவங்க அப்படின்னு பொதுவாக வைக்கப்படுற அந்த கற்பிதங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு நேபாளை சேர்ந்த ஜென்சி இளைஞர்கள் நிரூபிச்சிருக்காங்க. அரசாங்கத்தை எதிர்த்து, ஊழலை எதிர்த்து அவங்க போராட்ட களத்துல குதிச்சிருக்காங்க. மிகப்பெரிய போராட்டமாக அது வெடிச்சிருக்கு. இப்ப வரைக்கும் இருபது பேர் அதுல கொல்லப்பட்டிருக்காங்க. நேபாளில என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது டிகோட் பை வெங்கட்.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை, முழுமை.
நேபாள் கவர்மெண்ட் சமீபத்துல ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. Social media act two thousand eighty one அப்படிங்கிறது தான் அந்த சட்டம். அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நேபாளில இயங்குற சமூக ஊடகங்கள், அது நேபாளை சேர்ந்த நிறுவனங்கள் தொடங்கினதாகவும் இருக்கலாம், இல்லாட்டி வெளிநாட்டு நிறுவனங்களுடைய சமூக ஊடகங்களாகவும் இருக்கலாம். அவை இனிமேல் நேபாளில செயல்படணும் அப்படின்னா நேபாளில அவங்க பதிவு பண்ணணும், ஒரு பொறுப்பாளரை நியமிக்கணும், அல்லது நேபாளில ஒரு அலுவலகத்தை திறக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கட்டாயங்களை அந்த சட்டம் கொண்டு வருது. சரி, ஏன் இந்த சட்டத்தை கொண்டு வராங்க அப்படிங்கிறதுக்கு நேபாள் அரசாங்கம் சொல்ற காரணம் என்னன்னா, நேபாளுக்கு எதிராக, நேபாளினுடைய இறையாண்மைக்கு எதிராக, நேபாளினுடைய பாதுகாப்புக்கு எதிராக பல ஃபேக் ஐடிகள்ல இருந்து தவறான தகவல்கள் பரப்பப்படுது. அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரியான ரெகுலேஷன்ஸ் எல்லாம் தேவைப்படுது. இந்த போலியான செய்திகள் பரவுறதுனால நேபாள பல கலவரங்கள் ஏற்படுது. அதையெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் இந்த சட்டத்தை நாங்க கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நேபாள அரசாங்கம் சொல்றாங்க. இந்த சட்டத்தின் கீழே ஒரு சமூக ஊடக நிறுவனம் பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த சமூக ஊடக தளத்துல வெளிவர வெறுப்பு பேச்சுகளை தடுக்க முடியும், அந்த அக்கௌண்ட்டுகளை நீக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான வசதிகளை இந்த சட்டம் ஏற்படுத்தி தருது. ஆனா இந்த சட்டத்துக்கு பல்வேறு தரப்புல இருந்து எதிர்ப்பு வந்துச்சு. குறிப்பாக சமூக ஆர்வலர்கள், சமூக அமைப்புகள் சார்பில் இருந்து இதை எதிர்த்தாங்க. அவங்க இதுக்கு சொன்ன காரணம் என்னன்னா, இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து வெறுப்பு பேச்சை நாங்க தடுக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல அரசாங்கத்துக்கு எதிராக வர குரல்களையும் இவங்க ஒடுக்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு. இதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இந்தியாவிலும் இருக்கு. ட்விட்டருக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் இடையில ஒரு கேஸும் நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன கேஸ் அப்படிங்கறத நான் பின்னாடி சொல்றேன். நேபாள் நாடாளுமன்றத்துல இந்த social media act two thousand eighty one நிறைவேற்றப்பட்டதுனால ஒரு வாரம் டைமுக்குள்ள சமூக ஊடக நிறுவனங்கள் தங்களை நேபாள் அரசோட ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கட்டாயப்படுத்துனாங்க. அந்த ஒரு வாரத்துக்குள்ள இருபத்தி ஆறு நிறுவனங்கள் ரெஜிஸ்டர் பண்ண தவறிட்டாங்க. டிக்டாக் உட்பட ஒரு ஐந்து ஆப்புகள் மட்டும்தான் அதுல ரெஜிஸ்டர் பண்ணாங்க. அதனால மீதி இருக்கிற எல்லா சமூக ஊடக நிறுவனங்களையும் சமூக ஊடக தளங்களையும் செப்டம்பர் நான்காம் தேதி முடக்கிட்டாங்க நேபாள அரசு. முடக்கப்பட்ட இருபத்தி ஆறு சோசியல் மீடியாக்கள்ல Facebook, Instagram, WhatsApp, Twitter, YouTube போன்ற முக்கியமான தளங்களும் இருக்கு.
நம்ம ஊர்லயே இந்த மாதிரி ஆப்களை முடக்கிட்டாங்க அப்படின்னா ஸ்தம்பிச்சு போற நிலைமை தான் ஏற்படும். அதே நிலைமை தான் நேபாளிலையும் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக ஜென்சி இளைஞர்கள் இதனால கொந்தளிச்சிருக்காங்க. ஜென்சி இளைஞர்கள் சோசியல் மீடியாவிலே இருக்காங்க, அதனாலதான் சோசியல் மீடியாக்களை முடக்கின உடனே அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி திரும்பவும் நம்ம இங்க தப்பா நினைக்க கூடாது. சோசியல் மீடியாவில ஒரு செட் ஆஃப் இளைஞர்கள், ஒரு செட் ஆஃப் மக்கள் அடிக்ட் ஆகி இருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் இந்த சோசியல் மீடியாவில் இன்னைக்கு எவ்வளவு தூரம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இன்ஸ்டாகிராம்ல இன்னைக்கு அவ்வளவு பேர் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கடைகள் கூட வைக்கிறது கிடையாது, இன்ஸ்டாகிராம்ல பிசினஸ் பண்ணா போதும் அப்படிங்கிற அடிப்படையில நிறைய பேர் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. எஜுகேஷனுக்கு பயன்படுது. வாட்ஸ்அப் எல்லாம் முடக்கணும் அப்படின்னா கம்யூனிகேஷனே பாதிக்கப்படுது. ஃபேஸ்புக் போன்ற பல்வேறு தளங்களை ஒரு நிறுவனம் தங்களுடைய ஐடென்டிட்டிக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல எல்லா சோசியல் மீடியாக்களையும் அட் அ டைம் இவங்க க்ளோஸ் பண்ணா அவங்களுடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுது. ஜென்சி இளைஞர்கள் செய்யற புதிய புதிய முயற்சிகளும் பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்ல, நேபாள் டூரிசத்தை பெரிய அளவுல நம்பி இருக்கிற ஒரு நாடு. அங்க இருக்கிற இளைஞர்கள், அங்க இருக்கிற நிறுவனங்கள் எல்லாம் இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களை தான் டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட சமூக ஊடகங்களையும் பயன்படுத்த முடியாது அப்படின்னா அவங்களுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகிற நிலைமை ஏற்படுது. அதனாலதான் இந்த சமூக ஊடக முடக்கத்துக்கு எதிராக அவங்க போராட்டத்துல இறங்குறாங்க. சரி, சோசியல் மீடியாவை முடக்குனது மட்டும்தான் காரணமா அப்படின்னா அது ஒரு முதன்மையான காரணம். அதுக்கு பின்னாடி பல்வேறு காரணங்கள் இருக்கு. அது எல்லாம் சேர்ந்துதான் இந்த போராட்டத்துக்கு காரணமாக அமையுது. முதல் விஷயம் வேலை வாய்ப்பின்மை. அதாவது அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் நேபாளில் பத்தொன்பது சதவீதம் அளவுக்கு உயர்ந்திருக்கு. இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்காங்க. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இந்த மாதிரியான சோசியல் மீடியாவையும் முடக்கிட்டா அதன் மூலமாக கிடைக்கிற வேலை வாய்ப்புகள், அதன் மூலமாக நடக்கிற பிசினஸஸ், அதன் மூலமாக கிடைக்கிற வருமானமும் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது அவங்கள இன்னும் கோபப்படுத்துது. நீங்களும் சரியான நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர மாட்டீங்க, சோசியல் மீடியா மூலமாக எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த வேலை வாய்ப்புகளும் பறிக்க போறீங்க அப்படின்னா நாங்க எப்படி வாழ்றது, எங்களுடைய எதிர்காலம் என்னவாகிறது அப்படிங்கிற கேள்வியை அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா வைக்கிறாங்க. ரெண்டாவது, ஊழலும் அரசியல் வாரிசுகளினுடைய கொண்டாட்டமும். நாங்க இவ்வளவு தூரம் வேலை இல்லாம, பொருளாதாரம் இல்லாம, விலைவாசி உயர்வால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னொரு பக்கம் முக்கியமான அரசியல் தலைவர்களுடைய பிள்ளைகள் வெளிநாடுகள்ல சொகுசாக இருக்காங்க, சொகுசான கார்கள்ல வராங்க, பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள்ல போய் படிக்கிறாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க, கோலாகலமாக நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கிறாங்க, பார்ட்டி பண்றாங்க. இப்படி அவங்க சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஊழல் செஞ்ச பணத்துல அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகள் எல்லாம் சொகுசா இருக்கும்போது சாமானிய மக்களான நாங்க ஏன் கஷ்டப்படணும் அப்படிங்கிற அதிருப்தியும் அவங்களுக்குள்ள தீயாக கொழுந்து விட்டு எரியுது. இப்படி ஊழல் பணத்துல சொகுசாக வாழ்ற அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகளை தான் நெப்போ கிட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. நெப்போ அப்படின்னா நெப்போட்டிசத்தினுடைய ஷார்ட் வெர்ஷன். நெப்போட்டிசம் அப்படின்னா அரசியல் வாரிசுகள் அப்படிங்கிறது அர்த்தம். இப்படி அரசியல் வாரிசுகளுக்கு எதிராக தான் நெப்போ கிட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேகை டிக்டாக்ல ட்ரெண்ட் பண்ணாங்க. ஏன் டிக்டாக்ல ட்ரெண்ட் பண்ணாங்க அப்படின்னா மற்ற சோசியல் மீடியா ஆப்புகளை எல்லாம் முடக்கிட்டாங்க. டிக்டாக் மட்டும் முன்னதாகவே ரிஜிஸ்டர் பண்ணதுனால அந்த ஆப்பை பேன் பண்ணல. அதனால இளைஞர்களுக்கு இருந்த ஒரே மீடியம் டிக்டாக் மட்டும்தான். அந்த டிக்டாக் மூலமாக மட்டும்தான் அவங்க இந்த ப்ரொட்டஸ்ட்டை நாடு முழுக்க கொண்டு போறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டாங்க.
அது போக விபிஎன்களை பயன்படுத்தி முடக்கப்பட்ட சோசியல் மீடியா ஆப்களையும் அவங்க பயன்படுத்தினாங்க. இப்படி திரண்ட இளைஞர்கள் எல்லாருமே நேபாள் தலைநகர் காத்மாண்டுல ஒன்னாக கூடினாங்க. நாடாளுமன்றத்தை நோக்கி ஒரு பேரணியாக போக முயற்சி பண்ணாங்க. அவங்கள பாதுகாப்பு படையினர் தடுத்து நிறுத்தி அவங்க மேல கண்ணீர் புகை குண்டுகள் மற்றும் துப்பாக்கிச்சூடு மூலமாக தாக்குதல் நடத்தினாங்க. இதுல பத்தொன்பது இளைஞர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. மேலும் இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல காயமடைஞ்சிருக்காங்க. போராடிய இளைஞர்கள் மாணவர்கள் மேல துப்பாக்கிச்சூடு நடத்தினது நேபாள் முழுக்க பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துது. நேபாளுடைய தலைநகர்ல தொடங்கின இந்த போராட்டம் நேபாள் முழுக்க பரவுது. அங்கங்க மாணவர்கள் போராட்டத்துல ஈடுபட ஆரம்பிச்சாங்க. உடனடியாக மக்களுடைய இந்த கோபம், இளைஞர்களுடைய இந்த கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்காக எல்லா அரசாங்கங்களும் சொல்ற அதே விஷயத்தை தான் நேபாள அரசாங்கமும் சொன்னாங்க. போராட்டம் அப்படிங்கிறது இளைஞர்கள் தொடங்கியிருந்தாலும் அதுல சமூக விரோதிகள் கலந்துட்டாங்க. வெளிநாட்டு சக்திகள் சிலர் இந்த போராட்டத்தை வன்முறையாக மாத்த முயற்சி பண்ணாங்க, அதனாலதான் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுச்சு அப்படியான காரணங்களை எல்லாம் சொல்லி பார்த்தாங்க. ஆனாலும் இளைஞர்கள் கேட்கறதாக இல்ல, போராட்டத்தை தீவிரமாக்குனாங்க. இளைஞர்களுடைய இந்த கோபத்தை குறைக்கிற வகையில உள்துறை அமைச்சர், அதாவது இளைஞர்கள் மேல தாக்குதல் நடத்துறதுக்கு, துப்பாக்கிச்சூடு நடத்துறதுக்கு காரணமாக இருந்த ஒரு துறையினுடைய அமைச்சராக இருந்த ரமேஷ் லெஹாகாக் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணாரு. அதன் மூலமாக இளைஞர்கள் கொஞ்சம் சாந்தமடைவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனாலும் போராட்டம் நிக்கல, தொடர்ந்துச்சு. இதை அடுத்து நேபாள் தலைநகர் காத்மாண்டு உட்பட நாட்டினுடைய முக்கியமான பகுதிகளில் தடை உத்தரவு விதிக்கப்பட்டுச்சு. இளைஞர்கள் வெளியே வந்து போராட்டத்துக்கான தடைகளை போலீசும் பாதுகாப்பு படையினரும் விதிச்சாங்க. இருந்தாலும் பிரச்சனை ஓயறதாக தெரியல. இதையடுத்து நேற்று இரவு ஒரு அவசரமான அமைச்சரவை கூட்டத்தை நேபாளினுடைய பிரதமர் கூட்டுறாரு. நேபாள் பிரதமர் கே பி சர்மா ஒலி தலைமையில நடந்த அந்த அமைச்சரவை கூட்டத்துல சமூக ஊடகங்களை முடக்குனாங்க இல்லையா, அந்த நடவடிக்கையை பின்வாங்கிறதாக முடிவெடுக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறமாவது இளைஞர்களுடைய அந்த போராட்டம் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் விடிஞ்சதும் கதை வேற மாதிரி ஆயிருச்சு. அவங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருந்தது சோசியல் மீடியா பேனை நீக்கணும் அப்படிங்கிறது தான். அதை நீக்கிட்டாங்க. ஆனாலும் இளைஞர்கள் தங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. காரணம் அவங்களுக்கு அரசின் மேல இருந்த அந்த அதிருப்திகள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேலைவாய்ப்பின்மை, ஊழல், அதன் மூலமாக அரசியல் வாரிசுகள் சொகுசாக இருக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு நெருடலாகவே இருந்திருக்கு. அவங்களுக்கு ஒரு கொந்தளிப்பாகவே மனசுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. அதையெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா இப்ப இருக்கிற பிரதமர் கே பி சர்மா ஒலி அவரு பதவியை ராஜினாமா பண்ணணும், ஆட்சி வேற ஆட்சியாக மாறணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை கையில் எடுத்து இப்போ இளைஞர்கள் தெருவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. மாணவர்கள் இளைஞர்களுடைய போராட்டம் தீவிரமடைஞ்சதை அடுத்து நேபாளுடைய பிரதமர் கே பி சர்மா ஒலி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யறதாக அறிவிச்சிருக்காரு. மாணவர்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், பேச்சுவார்த்தைக்கு இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ராஜினாமா பண்றதுக்கு முன்னாடி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, ராணுவத்தினுடைய தளபதி கூட ராஜினாமா பண்றதுக்கு முன்னாடி, அந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காரு. அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில இந்த போராட்டங்களை கட்டுப்படுத்துறதுக்காக, பாதுகாப்பை பலப்படுத்துறதுக்காக ராணுவம் களமிறக்கப்பட்டிருக்கிறதாக அங்கிருந்து தகவல் வந்துட்டு இருக்கு. சோ அது மட்டும் தானா, இல்ல ஆட்சியை ராணுவம் எடுத்துக்க போகுதா அப்படிங்கிற மாதிரியான ஊகங்கள் எல்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில அனைத்து கட்சி கூட்டத்தையும் சர்மா ஒலி கூட்டியிருக்காரு. அதுல என்ன பேச போறாங்க, அதுல அடுத்த பிரதமர் யாருன்ற முடிவு எடுப்பாங்களா, ஆட்சி யார் கையில இருக்கும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நமக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய வரும். இதுல இன்னொரு ஆங்கிளும் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல அரப் ஸ்பிரிங் அப்படிங்கிற ஒரு எழுச்சி ஏற்பட்டுச்சு. குறிப்பாக இது துனிசியால ஆரம்பிச்சது. அரசாங்கத்துக்கு எதிராக, அரசாங்கத்துல இருக்கிற ஊழல், அவங்களுடைய நிர்வாக சீர்கேடுக்கு எதிராக துனிசிய மக்கள், துனிசிய இளைஞர்கள் போராட்டத்துல இறங்குனாங்க. இது துனிசியால ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமாக எகிப்து, ஏமன் உட்பட பல்வேறு அரபு நாடுகளுக்கு இந்த இளைஞர்களுடைய எழுச்சி அப்படிங்கிறது பரவுச்சு. அந்தந்த அரசாங்கங்களுக்கு எதிராக போராட்டங்கள் வெடிச்சிச்சு. அதே மாதிரிதான் நேபாளில் ஏற்பட்டிருக்கிற இந்த எழுச்சியும் இங்க ஆசியாவில ஏற்பட்ட அந்த போராட்டங்களின் விளைவாக ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையும் வைக்கப்படுது. குறிப்பாக சமீபத்துல இலங்கையிலும் பங்களாதேஷ்லயும் இளைஞர்கள் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தினாங்க. அதன் விளைவாக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆட்சியில இருந்தவங்க விரட்டி அடிக்கப்பட்டாங்க. அதே மாதிரியான ஒரு எழுச்சி தான் இப்போ நேபாளில் ஏற்பட்டிருக்கு. அங்க ஏற்பட்ட அந்த இன்ஃபுளுன்ஸினுடைய தாக்கம் தான் நேபாளிலும் இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையும் சர்வதேச அரசியல் பார்வையாளர்களால வைக்கப்படுது. நேபாளில் நடந்துட்டு இருக்கிற இந்த போராட்டத்தை அண்டை நாடான இந்தியாவும் உற்று கவனிச்சுக்கிட்டு இருக்கிறதாக இந்திய வெளியுறவுத்துறை சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்தியாவுடைய ஃபாரின் பாலிசில எல்லையை பகிர்ந்துட்டு இருக்கிற ஒரு நாட்டுல என்ன நடக்குது, அங்க என்ன பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால இந்தியாவும் இதை கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்தியாவுல ட்விட்டருக்கும் மத்திய அரசுக்கும் இடையில ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த விஷயத்துக்கு வருவோம். இந்தியாவுல சஹயோக் அப்படிங்கிற ஒரு போர்ட்டலை மத்திய அரசு உருவாக்கியிருக்காங்க. ஆர்டிகல் செவன்டி நைன் பி அப்படிங்கிற அந்த சட்ட விதியின் அடிப்படையில இந்த போர்ட்டல் உருவாக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில இந்தியாவில இருக்கிற கிட்டத்தட்ட எட்டாயிரம் அரசு அதிகாரிகளால சமூக ஊடகங்கள்ல இருந்து எந்த பதிவையோ எந்த அக்கௌண்ட்டையோ நீக்கிறதுக்கான அந்த ரிப்போர்ட்டை ரேஸ் பண்ண முடியும். அந்த ரிப்போர்ட் ரேஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த குறிப்பிட்ட சமூக ஊடக நிறுவனம் அந்த அக்கௌண்ட்ஸை எல்லாம் பிளாக் பண்ணணும், அந்த போஸ்டை எல்லாம் முடக்கணும் அப்படிங்கிறது தான் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற விதி. இதுக்கு ஃபேஸ்புக், யூடியூப் போன்ற நிறுவனங்கள் எல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க, அவங்க இந்த போர்ட்டல்ல இருக்காங்க. ஆனால் ட்விட்டர் மட்டும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அதுக்கு சொல்ற காரணம் என்னன்னா, இந்திய அரசு இந்த சட்டத்தை பயன்படுத்தி, இந்த சஹயோக் போர்ட்டலை பயன்படுத்தி பலருடைய கணக்குகளை முடக்க பாக்குது. அதுல குறிப்பாக ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க, சர்வதேச ஊடகங்களுடைய அபிஷியல் ஐடிஸே இருக்கு, அதையெல்லாம் முடக்கணும்னு பாக்குறாங்க. இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிராகவும் அமைய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம எட்டாயிரம் அதிகாரிகளுக்கு இப்படிப்பட்ட ஆக்சஸை கொடுத்திருக்காங்க. யாரு வேணாலும் என்ன காரணமும் சொல்லாம ஈஸியாக முடக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த போர்ட்டல் ஏற்படுத்தி தருது. அதை நாங்க அனுமதிக்க முடியாது. ஏற்கனவே சட்டத்துல இருக்கிற ஆர்டிகல் சிக்ஸ்டி நைன் ஏ அது ஜுடிஷியல் ப்ராசஸின் அடிப்படையில தான் இந்த மாதிரியான அக்கௌண்ட்ஸை முடக்கிறதுக்கான வழிவகை செய்யுது. அதை மட்டும்தான் பின்பற்றணுமே தவிர இந்த ஆர்டிகல் செவன்டி நைன் பியை பயன்படுத்தணும் அப்படின்னா அது கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக அமையும். அது மட்டும் இல்ல, இவங்க யாரை வேணா முடக்கணும், யாருடைய அக்கௌண்ட்டை வேணா பிளாக் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நாங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல, நாங்க கருத்து சுதந்திரத்துக்கும் எங்க பாலிசிக்கும் உட்பட்டு அந்த நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா எங்க மேலேயும் அவங்க நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு. இந்தியாவுக்கான எங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவோ இல்ல ட்விட்டர் இந்தியாவினுடைய எங்களுடைய தலைமை நிர்வாகியோ அவங்க அரெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பையும் இந்த சஹயோக் போர்ட்டல்ல செவன்டி நைன் பி சட்டத்தின் கீழே கொண்டு வந்திருக்காங்க.
இதை நாங்க ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி ட்விட்டர் சார்பில் வழக்கு தொடரப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக நேபாள நடந்துட்டு இருக்கிற இந்த பிரச்சனையில இருந்து ரெண்டு விஷயங்களை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஒண்ணு, சமூக ஊடகங்களை ரெகுலேட் பண்றோம், அங்க இருக்கிற வெறுப்பு பேச்சுகளை நாங்க தடுக்க முயற்சி பண்றோம் அப்படிங்கிற அடிப்படையில அரசுகள் கொண்டு வர சட்ட திட்டங்கள் எல்லாமே அரசாங்கத்துக்கு எதிரான குரல்களை ஒடுக்கிறதுக்காகவும் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது நமக்கு நேபாள் மூலமாக தெளிவாக தெரிய வரும். ரெண்டாவது விஷயம், ஜென்சி இளைஞர்கள், அதாவது நம்ம பாஷையில சொல்ல போனோம்னா டூ கே கிட்ஸ் எல்லாம் அவ்வளவு ஊதாரித்தனமானவர்கள் கிடையாது. அவங்களுடைய உரிமைகள் பாதிக்கப்படும் போது, அவங்களுடைய நலன் பாதிக்கப்படும் போது, நாட்டினுடைய நலன் பாதிக்கப்படும் போது அவங்க தெருவில் இறங்கவும் தயங்க மாட்டாங்க அப்படிங்கிறத நேபாள இளைஞர்கள் நிரூபிச்சிருக்காங்க. சோ நேபாளில இந்த ஜென்சி இளைஞர்களுடைய போராட்டம் தொடருதா, அவங்க என்ன மாதிரியான கோரிக்கைகள் வைக்கிறாங்க, அதுக்கு அரசாங்கம் செவிசாய்க்கதா இல்ல அடிபணியுதா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தொடர்ந்து நம்ம டிகோ நிகழ்ச்சியில பார்க்கலாம். வேறொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால் நன்மை முழுமை.